இடம் இந்த பேர் சரியா சொல்ல தெரியல.
இடமே தெரியாது, அதுதான் வேறு பிரச்சனை.
இடம் தெரியாது. சும்மா போவோம் மாற இடத்துல நல்ல எங்களை மக்களுக்கு காட்டக்கூடிய இடங்களை வந்தாலும் ரெண்டு வழியாக காட்டி போட்டு
ஓ நின்று காட்டலாம். இதில் இப்படியே நின்று காட்டணும்னு சொன்னால் அங்கே கார்காரங்களாம் என்ன பேசுவாங்க, எப்படி முதல் விளையாடி கொண்டு நிற்கிறீங்க.
அவங்க கார்காரன் வந்து
அதில் பாருங்க, அந்த இடத்துல மான் வந்து பாயுது, ரோட்டை பாயுது. ஐயோ ஓ ஓ ஓ ஓ மான் வந்து ரோட்டை பாயுதுந்தா. இங்கால இருக்கிற இந்த வீடுகள் அமைப்புகள் எல்லாம் பாருங்க, எல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்குங்க. மற்றது அங்கே அங்கால வர வீடுகள் எல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து வித்தியாசம். மற்றது இங்கே வந்து கரண்ட் எல்லாமே வந்து பாருங்க மேலெல்லாம் போதாங்க, எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி. நாங்கள் இப்போ அந்த பெருமளவாக செய்கிற தோட்டங்கள் அந்த பகுதிக்கே வந்துட்டோம். அப்படியே கிண தூரம் வந்துட்டோமுங்க. முப்பது கிலோமீட்டர் பயணம் செய்து எங்கட யா சிறுப்பட்டியிலேருந்து பழகி வந்திருக்கிறோம். பூநகரி பழைய பழையில இருக்கிற பூநகரியில் இருக்கிற காத்தாடிக்கு வந்திருக்கிறோம்.
canada வில் இருக்கும் உறவுகளே, உங்களுடைய தாயகத்தில் இருக்கும் சொந்தங்களுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அது எங்கே அனுப்பினால் சரியான முறையில் போய் சேரும் என்ற கொரியர் சேவையை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தால் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் ஏரோ கொரியர். உலகத்தில் இருக்கும் அனைத்து நாடுகளுக்கும் இவர்கள் மூலமாக பொதிகள் அனுப்பிக்கொள்ள முடியும். இப்பவே திரையில் தெரிகின்ற இந்த இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு இவர்களை நாடலாம்.
வணக்கம், நான் sakinth. நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் canada வில் போமம்பில் என்ற இடத்துல எங்களுடைய காருக்குள்ளே இருக்கிறோம். என்னடா இன்றைக்கு காருக்குள்ளே இருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ண யோசிப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் வந்து போமம்பில் இருக்கிற சில சில இடங்களுக்கு போக போகிறோம். சரியா? இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு வேலை லீவு. வீடியோ வந்து மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் இந்த வீடியோ வந்து இருக்க போது இனிமேல் இப்படி போடுறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி செய்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் இந்த ஸ்டைலில் வீடியோ போடலாமான்றதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து ஆரம்பிப்போம். முழுமையாக பார்த்த பின்பு உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ போக போகிறோம். எங்கே போக போகிறோம்
இன்றைக்கு அந்த அந்த இடம் இந்த பேர் சரியா சொல்ல தெரியல.
இடமே தெரியாது, அதுதான் வேறு பிரச்சனை.
இடம் தெரியாது. சும்மா போவோம் மாற இடத்துல நல்ல எங்களை மக்களுக்கு காட்டக்கூடிய இடங்களை வந்தாலும் ரெண்டு வழியாக காட்டி போட்டு
ஓ நின்று காட்டலாம். இதில் இப்படியே நின்று காட்டணும்னு சொன்னால் அங்கே கார்காரங்களாம் என்ன பேசுவாங்க, எப்படி முதல் விளையாடி கொண்டு நிற்கிறீங்க.
அவங்க கார்காரன் வந்து கடைசியாக எங்களை வெளியாக லைஃப் பிளேட் காசில் காட்டி போட்டு எங்களை மேலே அனுப்பி விட்டுது. தம்பி கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வழியாக உடனே விட போகிற காரை கொஞ்ச நாளைக்கு வழியாக ஓடி போட்டு
நல்லா தான் இருக்குன்னு. ஓ அது என்ன காரன்றது நேற்று போட்ட வீடியோவில் போய் பாருங்க. என்ன கார் ஒன்று விழுந்தது எங்களுக்கு.
ஆ கட்டாயம் கட்டாயம். ஆ
அது நேற்று பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் அந்த வீடியோ. கார் விழுந்தது நாங்கள் எதிர்பார்க்கல இப்படி கார் விழும்பு எங்களுக்கு என்ன.
ம்
சரி, நாங்கள் இதால் போவோம். இப்போ நாங்கள் வந்து க்ரீன் ரோட்டாலாம் போக போகிறோம். என்ன எதுக்கு அனுப்பிடுவோம்னு சொன்னால் இப்போ வந்து இந்த இடங்கள வியூ எல்லாம் வந்து மாறிடுது. இவ்வளோ காலமும் பனியெல்லாம் ரோட்டில் கொண்டுட்டு போய் அந்த ஒரு வித்தியாசமான அழகுல இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்துடுது. இனி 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 எல்லாமே வந்து மாறிக்கொண்டு வர போகிறது என்ன.
ம்
இப்படி நாங்கள் வந்து எங்கே போகிறோம்ன்றது ஐடியா இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறோம். அதை அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம் என்ன.
யா
அதான் வீடியோ. அதோட எங்களுடைய நகைச்சுவைகள் எல்லாம் போட்டு ஒரு ஃபன்னாக இந்த வீடியோ வந்து கொண்டு போகிறோம். என்ன கொண்டு போவோமோ கட்டாயம்.
கட்ட
ஓகே, இப்போ நாங்கள் வந்து போமம்பில் க்ரீன் ரோட்டில் போமம்பில் க்ரீன் ரோட்டால் அப்படியே நோர்த் பக்கம் வந்து நிற்கிறோம். அப்போ ஒரு ஜங்ஷன் ஒன்று வந்தது. அப்போ அதில் ரெண்டு கேட்டேன், எந்த பக்கம் போவோம்னு. ஆள் சொல்லுது இந்த பக்கம் போவோமா. ஏன்னா இந்த பக்கம் தான் ஒரு நாளும் போயிலையா. அப்போ ஏன்னு கேட்க சும்மா போவோமா? ஆ சும்மா போவோமாட்டா என்ன கதை? ஓகே, நாங்கள் இப்போ சும்மா தான் மேலே போகிறோம். இன்றைக்கு வேலை லீவு, எங்களோட வேலை லீவு. இவ்வளோ நாளும் கொஞ்சம் வேலைக்கு போய் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. அந்த ப்ரெஷரை இப்போ நாங்கள் குறைக்க போகிறோம். என்ன பயணம் செய்தோம்னு சொன்னால் அவெல்லாம் வந்து குறைஞ்சிட்டோம். இந்தியாவில் பாருங்க, இந்த ஆப்பிள் தோட்டங்களை வந்து பாருங்க. இப்போ வந்து எல்லாம் வந்து உள்ள எல்லாம் விளக்கிட்டாங்களா என்ன உழுது இருக்குது பார்த்தீங்களா?
ஓ இந்த உழுது ஓ உழுது இருக்கானே.
எல்லாம் வந்து நீ ஆயத்தமாகறாங்க. ஏன்னா சம்மர் வருகிறது, சம்மர் வர போகிறது. அதால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வந்து ரெடி ஆகுது பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் இந்தியாவில் எல்லாமே வந்து கூடுதலாக வந்து பண்ணைகள், மற்றது தோட்டங்கள், தோட்டங்கள் பண்ணைகள் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் இந்த இங்கால நார்த் சைடு இருக்குது. நல்லா இருக்கும் பார்க்கவும். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னால் அந்த கால்நடை வளர்ப்புகள், குதிரைகள், ஆடு மாடு எல்லாமே வந்து ரோடு வல்ல ரோடு வல்ல என்னென்ன இந்த பண்ணை இந்த அவங்களோட அந்த ஏரியாக்குள்ளே நிற்கும். அதில் பார்க்கலாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது வித்தியாசமாக இருக்கும். ஆனால் கூடுதலான ஆட்கள் வந்து இப்படியான இடங்களுக்கெல்லாம் வந்திருக்க மாட்டார்கள். எங்களுடைய வீடியோ பார்க்குற மூலம் நீங்கள் வந்து சில சில இடங்களை வந்து தெரிஞ்சு கொள்வீங்க. சம்மர் வந்ததுன்னு சொன்னால் இப்படியே நார்த் சைடு எல்லாம் போய் பார்க்க நல்லா இருக்கும். ஏன்னா அந்த வில்லேஜ் சைடு வந்து கிராமப்புறங்கள் வந்து நல்லா அழகாக இருக்கும். canada வில் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு அண்ணாவோட போனேன் அந்த நார்த் சைடு. அது ஸ்காப்ரோவில் இருந்து அங்கால போனது. அந்த என்ன சொல்கிறது, ஒரு அந்த பசுமையை தேடி போன மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நல்லா இருந்தது. சரியான தூரத்துக்கு போனாங்க. எல்லா பக்கமும் அந்த கால்நடைகள் வளர்ப்பு, கோழி ஆடு மாடுகள் கூட இருந்தது. அதில் பார்த்துன்னு போய் சந்தோஷமாக இருந்தது. அது இந்த நாட்டில் அதை பார்க்க இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இங்கேயும் வந்து பெருமளவான தோட்டங்கள் எல்லாம் செய்கிறார்கள். எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கலாம், எல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்தியாவிலையும் வந்து ஆப்பிள் தோட்டம் தான் இருக்குது பாருங்க. ஒரு இலையுமே இல்லை. ஆனால் இனி இது வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் அந்த இலைகளெல்லாம் தளர்த்து வரும். அந்த கட்டங்களை எல்லாம் வந்து நாங்கள் பார்ப்போம். அது வந்து இலை துளிர்காலம் என்று சொல்கிறது. மரங்கள் இருக்கிற இலைகள் எல்லாம் இனி வந்து வளர தொடங்கும். இங்கே பாருங்க, ஆப்பிள் தோட்டத்தை அப்படி வறண்டு போயிருக்கண்டு. இது வெளியில் இருக்கிற இலையெல்லாம் செத்துட்டுது. ஆனால் உள்ளுக்கு வந்து மரம் வந்து வேர்கள் எல்லாமே வந்து உயிரோட இருக்குது. இனி நல்ல வெப்பம் எல்லாம் கிடைத்த உடனே அது அப்படியே இலைகள் எல்லாம் வந்து அப்புறம் திருப்பி காய்க்க வலிக்கணும். அப்புறம் நாங்கள் போய் ஆப்பிளை போய் பிக்கப் பண்ணலாம். அதெல்லாம் வந்து பார்ப்பீங்க. இதெல்லாம் நல்ல தோட்டங்கள் அங்கே பாருங்க, மிஷின் வால் டிராக்டர் வால் எல்லாம் நிற்கிது. இங்கால இருக்கிற இந்த வீடுகள் அமைப்புகள் எல்லாம் பாருங்க, எல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்குங்க. மற்றது அங்கே அங்கால வார வீடுகள் எல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து வித்தியாசம். மற்றது இங்கே வந்து கரண்ட் எல்லாமே வந்து பாருங்க மேலெல்லாம் போதாங்க எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி. அதோட இங்கே வந்து இந்த சிலிண்டர்கள் கேஸ் அடுப்போல் எல்லாமே வந்து ஃபில் பண்ணணும். இப்போ ஊரில் ஃபில் பண்ணுற மாதிரி இப்போ நிலத்துக்குள்ளால வராது. ஏன்னா ஒரு சில வீடுகள்லாம் இங்கால இருக்குது. அதன் காரணமாக வந்து இங்கால அதுகள் இந்த அதுகள் எல்லாம் வந்து சரியான குறைவு. மற்ற தண்ணி வசதிகள் எல்லாம் வந்து கிணறு குழாய் கிணறு மாதிரி அப்படியான இதுவெல்லாம் இருக்கும். பாருங்க அங்கால பாருங்க, அந்த சில பேர்ட்ட வீட்டுக்கு வெளியில் அந்த சிலிண்டர் எல்லாம் இருக்கும். இருந்துன்னு சொன்னால் காட்டுன்னு அதில் ஒன்று போயிட்டுது. ஏன்னா எல்லாமே வந்து தனித்தனி வீடு. இந்த தனிமையை விரும்பி தனிமையை விரும்பி மற்ற அந்த இயற்கையோட வாழணும் என்று நினைக்கிறார்கள் வந்து இப்படியான இடங்களில் வந்து வாழ்கிறார்கள். அதோட அந்த இந்த தோட்டங்கள் செய்கிற மக்கள் வந்து தோட்டங்கள் செய்கிற ஆட்கள்லாம் இப்படியான இடத்துல வந்து இருக்கிறோம். ஆனால் இங்கே வேறெல்லாம் இப்போ வால்மார்ட்டு ஷாப்பிங் போகிறோன்னா அவ்வளோ தூரம் போகணும். என்ன நாங்கள் வந்து சரியான தூரம் வந்துட்டோம்.
சரியா தூரம் போகணும்.
அப்படியே கதைச்சு கதைச்சு வந்ததில் நல்லா தூரம் வந்துட்டோம். இன்னும் போவோம், என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்படியே போய்க்கொண்டு இல்லை லீவு தானே, அப்படியே போவோம்.
ஏ நாங்கள் இப்போ அந்த பெருமளவாக செய்கிற தோட்டங்கள் அந்த பகுதிக்கே வந்துட்டோம். அப்படியே கிண தூரம் வந்துட்டோமுங்க. கிட்டத்தட்ட எங்களோட வீட்டை போகிறோன்னு சொன்னால் ஒரு இருபது கிலோமீட்டர் கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். இன்னும் தூரமாக போக போகிறோம். பட்டு இங்கால பாருங்க, அந்த காத்தாடி கொண்டு இந்த சுற்றி கொண்டு இருந்தாங்க. அதை காணில்லையா? அது கிடையாது, மரங்கள் மர மறைச்சிட்டு தானே அந்த பழையில இருக்கிற காத்தாடி மாதிரி.
அது இந்த மர அந்த இது
ஒரோனா ஒரோனா கொரோனா மாதிரி இது ஒரோனோ ஒரோனோன்ற இடத்துல நினைக்கிறேன் தான்.
கொரோனா
ஒரோனோ ஒரோனோன்ற இடத்துல.
இந்த இடங்களை பார்த்தீங்களா?
ம் ஆனால் எனக்கு இப்படியான இடங்கள்லாம் பிடிக்கும். எனக்கு அந்த சைலண்டாக இருக்கணும்.
எனக்கு இதுதான் பிடிக்கும். இந்த காத்தாடி வேறு.
ம் காத்தாடியை பாருங்க. காத்தாடி போல நானும் சுத்தி சுத்தி வந்தேனே.
காத்தாடி அடியில் ரங்கி போ ரங்கி படம் எடுக்கிறோம் எடுப்போம்.
விட்டாங்கன்னா எடுக்கலாம். என்ன என்னடா இது, இந்த இந்த காத்தாடி வந்து மின் உற்பத்தியாக தான் இருக்கு.
ஐயா கண்டிப்பாக. ஓ மேனே இது அது அது சம்மந்தப்பட்ட
ம் இது பாருங்க, இது என்ன ஊரில் போகிற போஸ்ட் மரங்கள் மாதிரி கிடக்காங்க.
ம் மரங்களில் செய்தது.
இங்கே என்ன செய்யணும்னா பட்டம் கட்டி ஏற்றணும். என்ன சமருக்கு பார்ப்போம், என்ன யோசிப்போம் என்ன அதை இருக்கா.
பாப்போம் பட்டம் வட்டி இருக்கு. இந்த எப்படி இந்த பேர்
ரைட், இது எங்கேயோ போகுது, நோத்துக்கு போகுது. நாங்களும் நோத்துக்கு தான் போக போகிறோம் போலோடக்கு. நோத்துக்கு போகிறோம்டா இப்படி போட்டான்.
கார் எங்கே போகணும்? ஏன் போகிறோம் மேன்?
நாங்கள் சரி இப்படி விடுவோம்.
ஓ நீங்கள் அப்படி விடுங்க.
நல்லா இருக்கானா? நல்லா இருக்கானா? என்ன பிரச்சனை? பெட்ரோல் தான் ஏறிது. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நாடுகள்லையுமே வந்து ஒரே விலை தான் கிட்டத்தட்ட. இப்போ இலங்கையில் வந்து பெட்ரோலோட விலை வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். இங்கேயும் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் வருது கிட்டத்தட்ட இலங்கையில் இருக்கிற காசு. அதால் வந்து எங்களுக்கு அது நல்ல வேணாம். பெட்ரோலும் இங்கே எக்ஸ்பென்சிவ்னு சொன்னால் இன்னும் கஷ்டம். ஆனால் பெட்ரோல் வந்து உலக நாடுகளோட ஒப்படைக்க எல்லா இடத்துலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விலையெல்லாம் இருக்கும். என்ன ம் காத்தாடி கிட்டாம வந்துட்டேன்.
காத்தாடி எடுப்போம்.
காத்தாடி போகலாம்னா இல்லை வேணே.
ம்
காத்தாடி போல நானும் சுத்தி சுத்தி வந்தேனே. நான் வந்து ஜி லைசன்ஸ் வந்து காட்டினது வந்து இந்த நார்த் சைடில் இருக்கிறது லின்சி என்ற இடத்துல காட்டினா, ஏன்னா அந்த இடத்துல வந்து இந்த டிராஃபிக் வந்து பெருசாக இல்லை. அதுவும் இப்படி தான் இந்த கிராமப்புறங்கள் மாதிரியான இடம் தான். அந்த சிட்டி மட்டும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். மற்றபடி அதை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து இப்படியான தோட்டங்கள் தான் கூடுதலாக அங்கே வந்து செய்கிறது போல இருக்குது. ஏன்டா அந்த இடத்துக்கு போய்க்கெல்லாம் இப்படி தான் இருந்தது, கூடுதலான அந்த தோட்டங்கள் காணியல் மாதிரி தான் இருந்தது. அந்த இடத்துல நானும் வந்து லைசன்ஸ் வந்து எடுத்தேன். அது அங்கே போனால் கொஞ்சம் இலகுவாக நீங்கள் வந்து பாஸ்போர்ட் இலகுவாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி இருந்தும் ஆனால் ரூல்ஸ் ஒன்று தான். ஆனால் அங்கே என்ன பிரச்சனை சொன்னால் அந்த டிராஃபிக் வந்து இருக்காது. அவங்க இப்போ செக் பண்ணுறது அந்த எக்ஸாமர் வந்து உங்களை பார்க்குறது எல்லாமே வந்து சேம். ஆனால் அந்த டிராஃபிக் வந்து சரியான குறைவு. பட் ஹைவே வந்து இல்லை. அங்கே என்ன ப்ளஸ் ஒன்று சொன்னால் ஹைவே இல்லை. இந்த ஹைவேல ஒரு பயப்படுற ஆட்கள் எல்லாம் வந்து அங்கே போய் நீங்கள் காட்டலாம். காத்தாடி கிட்ட வந்துட்டோமே, என்ன போகலாமாட்டா போவோமே.
கரெக்டா
ஓ ஓ கன்ஸ்ட்ரக்ஷன் ரோட், ஓகே போகலாம் போகலாம் இருக்குது.
வேறு இல்லை வேறு
அங்கத்தே மாதிரி வந்து கேட்கணும் போலீஸுக்கிட்டே. அங்கே என்ன இப்போ இடையில வந்து மறைச்சி கேட்பாங்களே, எங்கே போகிறீங்க தம்பி என்று.
எங்கே எதுக்க போறீங்க?
கால்களில் ஆடிடும் கொலுசு, அதன் ஓசைகள் பூமிக்கு புதுசு, அதை காதுகள் கேட்டிடும் பொழுது நீ கவியரசு.
அடுத்து போவோமா?
ஓ போகலாமாட்டா போ,
என்ன பார்க்க பண்ணி இப்படி போயிடலாம் போயிடும்.
நடந்து போகணுமே.
ம் நல்லா இருக்கும் மேடம், போய் வரலாம் மேடம்.
கரண்ட் அடிச்சா அப்படி இருக்கு. ஆ புதைக்குதோ தெரிய என்ன
ஆ அதனால பாப்போம், வித்தியாசமாக இருக்கும்.
நல்லா இருக்கேன்னு சரியா வட்ட வழியா அப்படி வித்தியாசமா இருக்கு. முப்பது கிலோமீட்டர் பயணம் செய்து எங்கடா யா சிறுப்பட்டியிலேருந்து பழகி வந்திருக்கிறோம். பூநகரி பழைய பழையில இருக்கிற பூநகரியில் இருக்கிற காத்தாடிக்கு வந்திருக்கிறோம். பூநகரியில் இல்லை, canada வில் இருக்கிற நார்த் சைடில் நாங்கள் ஓமவிலேருந்து நார்த் சைடாக வந்து பயணம் செய்து வந்து நாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து நாங்கள். என்னென்னா எங்களோட வீட்டில் நிற்கலாம் குளிரையில் இது வந்து ஃபுல்லாக வெட்ட வழி தானே. இந்த வெட்ட வழியில் நிற்கிறதால வந்து சரியாக வந்து குளிருது. இதில் வந்து இப்போ காரை பார்க் பண்ணி போட்டு எமர்ஜென்சியை போட்டுட்டு காத்தாடியை பார்த்தோன்னா இந்த அவரத்தை பார்க்கணும் போல இருந்தது. அதை இப்போ நாங்கள் பார்ப்போம். வந்து இதில் வந்து வாங்கி இருக்கிறோம். இந்த வெட்ட வழி என்றதால வந்து காற்று அடிக்குது. அதால் அந்த ஐஸில் இருக்கிற அந்த ஆவி வந்து எங்களை பட்டு அப்படி சரியாக வந்து குளிருது. என்ன கடுமையாக குளிருது. ஓகே, நாங்கள் இதில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோக்கள் எல்லாம் எடுத்துகிட்டு தான் போகிறோம். நல்லா இருக்கு. ஆனால் இப்படி சுற்றி திரியா ஆசையாக இருக்குது. என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் காரை அந்த பக்கம் விட்டுட்டு கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். என்ன இல்லைம்மா, காரை எடுத்து கொண்டு அந்த பக்கம் திருப்பி விடுவோம்.
ஓகே, இப்படி படம் எடுத்துட்டு போவோம் நாங்களே. அப்படியே வேறு அங்கால போவோம் இன்னும் தூரமாக. இந்த இடம் இப்போ வீட்டுக்கு அங்கே இருந்துட்டு இதை படத்துக்கு வேற என்ன சந்தோஷமா இருக்குல்ல,
வேறு லெவல் எல்லாம் எல்லாத்தையும் மறந்த ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு ஊரில் நிற்கிற ஒரு ஃபீல் உண்டு.
அந்த ஊரில் சுற்றி திரியிற ஃபீல் ஒன்று வருது தானே.
ஊரில் அந்த பூனேரி
ஆனால் குளிராக கிடக்கு சம்மரண்டா வேறு லெவல். ஆனால்
நீங்கள் என்ன மாதிரி நேற்று நேற்று வந்துருக்கலாமே. நேற்று நல்ல கிளைமேட்.
நேற்று வந்திருக்கோம்.
நேற்று வந்திருந்தா இன்னும் வேறு லெவலாக இருந்திருக்கும்.
ஏ
ஆனால் ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் இதுக்கு கிட்ட போவோம். இதுக்கு அங்கே இப்போ புதாச்சி விட்றோம்.
ம் கிட்ட போ. ஆனால் குளிர் முடிய வருவோம். ஆனால் பிறகு வந்தாலும் இதுக்குள்ளால நடக்கல. ஏன்டா இது வந்து தோட்டமா பாருங்க.
தோட்டம் அந்த இதெல்லாம் எல்லாம் முடிஞ்சுது.
ஓ மற்ற இந்த சூவோட இதுக்கு நம்பி நம்பி ரங்க இல்லாது.
ரங்கலா ரங்கலா கண்டிப்பாக சரி அப்படியே இறங்கி விட்டு வந்தாங்க.
ஏண்டா தண்ணி ரங்கிச்சேன்னா அப்புறம் இதுக்காக படுக்க வேண்டி வந்துடும் நாங்கள். ஓகே, அந்த கை நடுக்கம் தெரியுமா? கை நடுக்கம் மாதிரி கையெல்லாம் நடுங்குது. அப்போ ஐயோ என்ன குளிர் என்ன. ஓகே, நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டு டக்கான்னு மாறுவோம். இங்கே இருந்து குளிருது சரியா.
ஏன் சரியா நம்ம
வெட்ட வழின்றதால வந்து இன்னும் கடுமையாக குளிருது என்ன.
ஏன் முடியல.
ஐயோ காரம் ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன குளிரா அண்டைக்கு புரியுண்டு அங்கேருந்து பார்த்தா வீட்டே பொம்மை இல்லாட்டி கூட ஜக்கெட்டே போட தேவையில்லை என்ன மாதிரி இருந்தது. இந்தியாவில் வேறு ஐயோ மைனஸ் மூன்று காட்டுது இங்கே. இங்கே மைனஸ் மூன்று வந்து அதோட காற்று அடிக்குது. வெட்ட வழி இல்லோ மைனஸ் மூணுனாலும் இப்படி குளிராது.
ம் ம் ஆ
வெட்ட வழி என்ன ஒன்றா சிட்டியாக குளிருது.
ஃபேன் காற்று இருக்குல்ல, ஃபேன் காற்றுல வர குளிர்,
ம் ஆ ஃபேன் காற்று தானே, ஃபேன் காற்று தான் பாருங்க. அதை இப்போ நான் அவ்வளோ ஃபேன் காற்று இல்லை.
ஃபேன் காற்றுல வார அந்த ஏற்கனவே சூடாக இருக்கிற வார காற்றுல வார அந்த இது இருக்குல்ல, அந்த ஆவி இருக்குல்ல, குளிர் ஐஸ் இருக்குல்ல, அந்த ஆவி அப்படியே.
ஓ ஐஸில் இருக்கிற ஆவி தான் எங்களுக்கு அடிக்குது. ஐஸில் இருந்து நார்மலாக வெட்ட வழினாலே காற்று அடிக்கும் தானே, அதுலேருந்து வருது.
ம்
ஓகே, நாங்கள் இப்போ திருப்பி இங்கால போவோம். இல்லை இங்கால போவோம் என்ன.
ஆ
இந்த இடத்துல பாருங்கோ குதிரை நிற்கிது. இதை எடுப்போம் கொண்டு வந்தாங்க. ஆனால் ஒருத்தர் என் காணையில் அவங்க அனுமதி இல்லாமல் உள்ளே போகிற சரியில்லை. அப்போ நாங்கள் இப்போ திருப்பி போகிறோம். ஒருத்தர் நான் நினைக்கிறேன் அங்கே தொங்கல்லாம் நிற்கிறோம் போல. இது ஒரு பாம்பு மாதிரி என்ன.
ஏன்
மற்ற எங்கே பாருங்க உள்ள இருந்து புல்லை வந்து என்ன ஷூ ரோல் பண்ணி வச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா?
ம் நல்ல நீட்டாக இருக்குங்க.
ம் நல்ல அழகான இடங்கள்,
ம்
நல்ல சோலையாக இருக்கும். இது சம்மர் என்ன யா சம்மர் டைம் வந்தோம்னு சொன்னால் மரங்கள் எல்லாம் நல்ல என்ன.
ம் அது என்ன நேரம் இருக்குது
அதுவும் குதிரைக்கு உடுப்பை போட்டு விடாக்கு. இப்போ கொஞ்ச நேரம் வந்து எங்களோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டி இல்லாமல் இருந்திருக்கும். ஏனண்டா மைக்கை வந்து புகை ஃபோட்டோ எடுக்கிறக்காண்டி புகை இருக்க வச்சேன்னா அதனால் வந்து சவுண்ட் வந்து வழியாக கேட்கல. ஒருத்தர் என் காணும் இல்லாட்டி வழியாக போய் வீடியோ எடுத்துக்கலாம்.
பழைய மரத்து காரில்
அது அதான் டிம் காட்டனில் எங்களை விழுந்த கார். ஓகே, இன்னும் போவோம் தொங்கலுக்கு.
கேரளா அந்த வீட்டுக்கு பாருங்க, அவங்க தொங்கல் இருக்க வீட்டுக்கு போகுது.
ம் கரண்ட் லைன் தான்.
ம்
இதில் பாருங்க ஒரு வீடு ஒன்று வருது. இது இந்த வீட்டை பாருங்க.
இது மட்டும்தான் தானே?
அச்சோ, நாங்கள் அமெரிக்காவுக்கு வந்துட்டோம் போலோட.
நான் அவ்வளோ தூரம் வந்துட்டேன்.
அப்படியே பள்ளத்துக்கா போகுது.
இந்த வீடை பாருங்க, எவ்வளோ அமைதியாக இருக்குண்டேன்.
ம், நல்லா அழகா இருக்கேன். இந்த சுத்த அந்த கோ முக்கோணி மாதிரி மரங்களை பாருங்க,
ம், இந்த மரங்கள் ம்
நல்ல பள்ளத்துக்கு இறங்குது.
ம்
இதை பார்த்துமையா இன்னும் நிறைய இடங்களுக்கு போகணுமென்ற ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டாயம் போகணும். வேணா அந்த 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 குதிரை குதிரை வீடுக்கெல்லாம் கட்டாயம் போகணும்.
கட்டாயம் ஒரு நாள் எப்போதும் என்ன இங்கே வந்து எல்லா இடத்துக்கும் போகலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ ஒரு நாள் ஒரு கிழமை லீவ் எடுத்து போகிறதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. என்ன மேட்டர்னு சொன்னால், எங்களுக்கு தங்குமிடம் தான் பிரச்சனையாக வரும்.
பிரச்சனை
ஏன்னா தங்குமிடத்துக்கு வந்து சரியான எக்ஸ்பென்சிவ். காருக்கு படத்தெலும்பெல்லாம் ஓகே, காருக்கு படத்தெலும்பெல்லாம். ஆனால் வாஷ் ரூம்கள் வாஷ் ரூமும் போகலாம், குளிக்கிறது அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது.
பிரச்சனை இருக்கும்.
வாஷ் ரூம் எல்லாம் எத்தனையோ கடைகளுக்கு போகலாம், ஆனால் குளிக்கிற பிரச்சனை ஒன்று இருக்குது. அதால் அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எந்த பக்கம் போவோம்?
எங்கே உங்களுக்கு ஏற்ற
நீங்கள் சொன்ன மாதிரி எந்த பக்கம் போவோம்? இஞ்சால கொஞ்சம் பள்ளத்துக்குறாங்க, இஞ்சால போவோமே.
அங்கால விடுவோம். உங்களை அந்த மலை பிரதேசம் மாதிரி
அப்படி இந்த இந்த பக்கம் பாருங்க,
பாருங்க, அப்படி அம்மா சொந்த இடத்த பாரு.
வேறு லெவலில் இருக்கு. என்ன
ம்
நீண்ட தூரம் பயணம் செய்து கிட்டத்தட்ட அப்படியே ஒரு நாற்பது கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்னென்னா எங்களோட ஃபோனில் இருக்கிற நெட்ஒர்க் இருக்குது தானே, நெட்ஒர்க்கே இப்போ த்ரீ ஜிக்கு வந்துட்டு, ஃபைவ் ஜியில் இருக்கிற நெட்ஒர்க் த்ரீ ஜிக்கு வந்துட்டு. அங்கால மாடு இருக்குது பாருங்கோ. இந்த பண்ணைக்கு போகலாம்டா போகலாம். இந்த ரோடில் எண்பதில் ஓடும். இந்தா மாடோ இல்லை என்ன மாடுதான் மாடுதான்.
மாடு மாடு.
ஐயோ இந்த குளிருக்க பாவங்களே என்ன பார்ப்போம்.
ம்
இந்த பண்ணைக்கு பாதை இருக்குது, போகலாம் இருக்குது, ஓகே இருக்குது. ஆனால் எங்களை வீடியோ எடுக்க விடுவாங்களோ தெரியல, கேட்டு பார்ப்போம் இருக்குது. ஆனால் அங்கே போய் தான் திருப்பி கொண்டு போயிடணும். இங்கே தான் பிரச்சனை, இடக்கு முடக்கெல்லாம் திருப்ப இல்லாது, அவளே திருப்பி கொண்டு அந்த பாதைக்கு போகலாம்.
ம்
இப்படி இது வழியெல்லாம் சூட்டன் போட இல்லாது.
இங்கே பார்த்தே பார்த்தீங்க.
ம் இது அந்த படங்களில் பார்க்குறத இப்போ நான் கண்ணால் பார்க்குறேன் என்ன.
ம் இதெல்லாம் பார்க்குறேன்.
ஏன் உண்மையாக தான்
கண்டிப்பாக
இது இனி அறுபதில் வேற போகுதான். ஆனால் இங்காலையெல்லாம் இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த கார் இன்சூரன்ஸ் எல்லாம் சரியான குறைவாக இருக்கும், சரியான குறைவாக இருக்கும்.
நல்லா வேறு. ம் ஆனால் எங்களுக்கு அந்த கடாயில் அதில் போய் வரான் பிரச்சனை இருக்கும்.
ஓ போக்குவரத்து எல்லாம் சரியான பிரச்சனை.
கிழமைக்கு ஒருக்கா அவங்க சாமான் நாங்கள் வேண்டி வச்சு பாவி குடிக்க மாதிரி தான்.
ம் இப்போ இந்தியாவில இருந்து உழைக்கலாமாண்டா நல்ல, இப்படி தூரமாக வந்து அப்படிலாம் செய்யலாம். இங்கால இருக்கிறார்கள் இந்த எல்லாமே கூடுதலாக வந்து இங்கால இருக்கிறார்கள் எல்லாரும் தோட்டங்கள்லாம் செய்யணும் போல இருக்கு பாருங்க. ஏன்னா அந்த தோட்டங்களுக்கு பயன்படுத்துகிற வாகனங்கள்லாம் கூட நிற்கிது தானே, டிராக்டர் வால், இந்த உழுவுற மிஷின் வால், அது இதாண்டு.
ம்
அந்த பண்ணையை பார்த்தோன்னா பாவமாக கிடக்கு அந்த மாடு வேலை பார்க்க.
ம் அங்கால குதிரைக்கு உடுப்பு போட்டிருந்தாரு.
குதிரைக்கு ஸ்வீட்டர் போட்டு கிடக்கு,
ம்
அது எவ்வளோ பாவம் தான்.
அந்த இதாக அந்த பில்டிங்
சூப்பராக தான் இருக்கேன். சரி, இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் பயணம் செய்ய இருக்கு எங்களோட வீட்டுக்கு. நாங்கள் வந்து வீட்டு பக்கம் திரும்ப போகிறோம். ஏன்டா போய்க்கொண்டிக்க ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு பிளானும் இல்லாமல் வந்துட்டோம். அதால் இப்போ நாங்கள் வந்து திரும்ப போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இடங்களெல்லாம் பார்த்து என்ன சொல்ல, அந்த காட்சிகளை பார்க்க நல்ல ஆசையாக இருந்திருக்கும். இதால் இப்படி நேராக தான் போக சொல்லு, நாங்கள் இப்படியே தான் போய்க்கொண்டு நிற்கிறோம். ஆனால் இதால் போய் அப்படியே ரைட் பக்கம் எடுத்து போனோம்னு சொன்னால் ஃபோர் ஓ ஒன்ல ஏறுமென்னு சொல்கிறாங்க. இங்கால பக்கம் ஃபோர் ஒன் இருக்குது. அப்படி இங்கே காட்டுங்க, இந்த இடத்த பாருங்க, இந்த இதுக்கு பள்ளத்தை காட்டு. இந்த இந்த பக்கம் தான் ஃபோர் ஓ ஒன் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இதால் போய் இப்போ ஃபோர் ஓ ஒன் எடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஃபோர் ஓ ஒன் எடுத்து எங்களோட வீட்டு பக்கம் போக போகிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் இப்போ காட்டுது. ஓகே, நாங்கள் எங்களுடைய வீட்டை போகிற பயணத்தை தொடங்குவோம். இதில் வந்து ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. இந்த கனடாவுக்கு பிறகு ஒரு ஸ்கூல் ஒன்றை பார்க்குறோம்.
தானே.
ம் இங்கே இருக்கிற பிள்ளைகளும் படிக்கணும் தானே.
ம்
இப்போ இதில் ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதில் பாருங்கோ, அந்த இடத்துல மான் வந்து பாயுது, ரோட்டை பாயுது. ஐயோ, ஓ ஓ ஓ ஓ மான் வந்து ரோட்டை பாயுதுந்தா மானாக தான் இருக்கும். மான் தானே என்ன? இந்தா ரோட்டை பாயுது பார்த்தீங்களா? காட்டுக்கு இருந்து இந்த குளிருக்கு என்ன செய்யுதுன்னு நடக்குது.
ம் பூரா போக
இங்கே இதுக்குள்ள என்ன வந்தது? இந்த பக்கத்துக்கு, இந்த பக்கம் தான், இந்த பக்கம் காட்டுக்கு என்ன வந்தது? வா, அதுக்கு விட்டுருக்கலாம் இருக்கா.
ம் அதுக்கு விட்டுக்கலாம்.
இது ஒரு பண்ணு.
வராங்களா?
அந்த முன்னே போன கார் ஸ்ட்ரக் ஆகிட்டுதா என்னடாப்பா இப்படி வருதுன்னு மாதிரி. ஆனால் அவங்களுக்கு பழகி இருக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு. ஆனால் போட்டும் போடல, மான் ரோட்டை கடக்க மட்டும் போடல. நாங்களும் இப்போ ஸ்பீடாக பிரேக்க வந்தால் சரி என்ன ஊரில் அந்த நாய்க்கு ஊரில் எத்தனை என்ன இப்போ ஏ நைன் ரோடால் போனோம்டா, ம் ஏ ஒன்பதால் போனோம்டா உங்க ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் கூட அப்படியே கட்டி ஆகி நல்லா வடிவாக இருக்கா, ஐஸ் ஆகி.
கேட்டிக்காது அடி வந்து வந்து பில்டிங் ஆ இதுக்குள்ள விடலாம் போல. நல்ல வித்தியாசமான
ம் நல்லா இருக்கு பார்க்க. இவ்வளோ நேரத்துக்கு ஒரு பெட்ரோல் செட்டு தான் நான் கண்டிருக்கிறோமா. இதில் எஸ்ஓ கேஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு கிலோமீட்டரில் நாங்கள் ஃபோர் ஓ ஒன் எடுக்க போகிறோம். ஸோ அதால் வந்து இனி வந்து இந்த வியூவெல்லாம் பார்க்க முடியாமல் இருக்கும். ஏன்டா ஃபோர் ஓ ஒனில் அப்படியே போய் கொண்டிருக்க சரி. சம்டைம் அப்படியே ரோடு சைட்டாக வித்தியாசமாக இருந்தேன்னு சொன்னால் அதை அப்படியே உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, இதில் இருந்து எத்தனையோ கிலோமீட்டர் காட்டுது எங்களோட வீட்டுக்கு. வா, அங்கே என்னப்பா?
இதை கட்டுறான்.
ம் இதை கட்டுறான்.
ஓகே, நாங்கள் இப்போ போயிட்டு சந்திக்கிறோம் உங்களை. என்ன ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து போமம்பிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் நின்ற இடத்துல வந்து மைனஸ் மூணில் நின்றது. ஆனால் இங்கே பாருங்க ப்ளஸ் ஒன்றில் நிற்கிது. இதான் இந்த இடத்துல வந்து இப்போ ஆட்கள் நடமாட்டம் கொஞ்சம் கூட தானே, அதால் இந்த இடம் வந்து குளிர் கொஞ்சம் குறைவாக இருக்குது. வெட்ட வழியில் இருக்க வந்து கொஞ்சம் காற்று அவளோட ஒப்படைக்க அங்கே வந்து குளிர் வந்து கூட. ஓகே, இப்போ நான் வந்து Bowmanville avenue and highway two அந்த ஜங்ஷனில் நிற்கிறோம். இதோடு நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறோம். என்ன இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்படியான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் கீழே அதையும் கமெண்டில் போடுங்க. நாங்கள் வந்து வீடியோ உங்களுக்கு தரதுக்கு முயற்சி செய்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய் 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 பாய்.